வளர்தமிழ் 2 கேட்டல். கடல் மிகவும் பெரியது. கடல் நீர் உவர்ப்பாக இருக்கும். கடலில் மீன்கள் வாழும். கடலில் கப்பல் செல்லும். கோடை காலத்தில் மக்கள் கடற்கரைக்குச் செல்வர். சிறுவர் கடற்கரையில் பட்டம் விட்டு விளையாடுவர்.
மீண்டும் கேட்போம்.
கடல் மிகவும் பெரியது. கடல் நீர் உவர்ப்பாக இருக்கும். கடலில் மீன்கள் வாழும். கடலில் கப்பல் செல்லும். கோடை காலத்தில் மக்கள் கடற்கரைக்குச் செல்வர். சிறுவர் கடற்கரையில் பட்டம் விட்டு விளையாடுவர்.
வினா 1. கடல் நீர் எப்படி இருக்கும்?
உவர்ப்பாக இருக்கும்.
வினா 2. கடலில் எவை வாழும்?
கடலில் மீன்கள் வாழும்.
வினா 3. கடலில் எது செல்லும்?
கப்பல்.
வினா 4. கோடை காலத்தில் மக்கள் எங்கு செல்வர்?
கடற்கரைக்கு செல்வர்.
வினா 5. கடற்கரையில் சிறுவர் என்ன விளையாடுவர்?
பட்டம் விட்டு விளையாடுவர். நன்றி, வணக்கம்.